கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அதிகாலையில் தேவனோடு என்கின்ற இந்த காலை ஜெப வேளையிலே ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். இந்த நாளில் தியானத்திற்கான வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8வது அதிகாரம் அதனுடைய 29வது வசனத்தை நாம் வாசிக்கலாம். அவர்கள் அவரை நோக்கி, இயேசுவே, தேவனுடைய குமாரனே, எங்களுக்கும் உமக்கும் என்ன? காலம் வரும் முன்னே எங்களை வேதனைப்படுத்த இங்கே வந்தீரோ என்று கூப்பிட்டார்கள். இந்த சம்பவம் நம்மில் அநேகருக்கு தெரியும். இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்தை முடித்து அவர் மலையிலிருந்து இறங்கி வரும்பொழுது நிறைய காரியங்களை இயேசு கிறிஸ்து செய்கிறார். அதில் ஒரு காரியம் என்னன்னா, அங்க பிசாசு கல்லறையிலே பிசாசு பிடித்திருந்த ஒரு 2 பேர் என்ன பண்ணாங்கன்னா, இந்த பிரேத கல்லறையிலிருந்து அவங்க கடந்து வரும்பொழுது அவர்களுக்கு எதிராக இயேசு கிறிஸ்து வருகிறார். அவரை பார்த்த உடனே அந்த பிசாசு பிடித்திருந்தவர்கள் சொல்றாங்க, இயேசுவே தேவனுடைய குமாரனே, உமக்கும் எனக்கும் எங்களுக்கும் என்ன? அப்போ பிசாசுகளுக்கு தெரிந்திருக்கிறது இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று. ஒரு இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேதுரு கிட்ட கேட்பாரு, அவருடைய சீஷர்கள் கிட்ட கேட்பாரு, என்னை யார் என்று இந்த ஜனங்கள் சொல்லுகிறார்கள் என்னும் போது ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு காரியங்களை சொல்லும் போது பேதுரு சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீர் உன்னதமான தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று அறிந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாங்க, இதை எந்த ஒரு மனுஷனும் உனக்கு வெளிப்படுத்தல, உன்னுடைய எந்த காரியமும் உனக்கு வெளிப்படுத்தல, பிதாவே இதுக்கு உன்னை என்ன பண்ணுகிறார்னா வெளிப்படுத்திருக்கிறார் என்று ஆண்டவர் சொன்னார். அப்போ இயேசு கிறிஸ்து யார் என்றால் அவர் தேவனுடைய குமாரன். நாம் என்ன நினைச்சுக்கிறோம், இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த உலகத்துக்கு வந்தார், நமக்காக எல்லா காரியங்களையும் செய்தார், பாவத்தை என்ன பண்ணாரு, சிலுவையில சுமந்து முடித்தார். அதோடு கூட நாம் என்ன பண்ணுகிறோம், அந்த அளவுலதான் நம்ம என்ன பண்றோம்னா இயேசு கிறிஸ்துவை நாம் பார்க்கிறோம். ஆனால் அவர் தேவனுடைய குமாரன். அதை நம்ம என்ன பண்றோம், அநேக நேரத்துல நம்ம மறந்து போயிடுறோம் பாருங்க. நீங்கள் இந்த 8வது அதிகாரத்தை தொடர்ந்து 1வது வசனத்திலிருந்து தொடர்ந்து வாசிங்கன்னா, ஒரு குஷ்டரோகி அவரிடத்துல வந்து, ஆண்டவரே நான் சுத்தமாக உமக்கு சித்தமான்னு கேட்கிறான். அப்போ ஆண்டவர் சொல்றாங்க, எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகு. அப்படியே தொடர்ந்து வாசிச்சீங்கன்னா 100க்கு அதிபதி அவன் சொல்றான், என் வேலைக்காரன் அங்க படுக்கையில கிடக்குறான், நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது நான் வீட்டுக்கு வரேன்னு சொல்றாரு. அவன் சொல்றான், என் வீட்டுக்கு வருவதற்கு, நீங்க என் வீட்டுக்கு வருவதற்கு நான் பாத்திரன் அல்ல, நான் ஒருவனை வானா வரான், ஒருத்தனை போனா போறான், ஒருத்தனை இதை செய்யினா செய்யறான், ஆனால் நீங்க என்னுடைய வீட்டிற்கு வருவதற்கு நான் பாத்திரம் இல்லை சொல்லும் போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றாங்க, இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாங்க, உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவுதுன்னு இந்த வேலைக்காரனை ஆண்டவர் என்ன பண்றாங்கன்னா சுஸ்தமாக்குறாங்க. அதை தொடர்ந்து பேதுருடைய மாமி ஜுரமாய் கிடக்கும் போது அவர்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன பண்றாங்கன்னா சொஸ்தமாக்குறாங்க. அநேக பிசாசு பிடித்தவர்கள், அநேக பலவீனர்கள், அநேக சுகவீனர்கள் வந்து ஆண்டவரிடத்துல என்ன பண்றாங்கன்னா அற்புதங்களையும் அடையாளங்களையும் அவங்க பார்க்கிறாங்க, அவங்க பெற்றுக்கொள்ளுகிறார்கள். இன்னைக்கு இது எல்லாவற்றையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு செய்தாலும் அவரை நம்ம என்ன பண்றோம்னா நம்முடைய தேவைக்கு, நம்முடைய பலவீனத்திற்கு, இல்ல நம்முடைய ஜபத்திற்கு பதில் தரணும் அந்த அளவுல மாத்திரம்தான் நம்ம இயேசு கிறிஸ்து வச்சிருக்கிறோமே தவிர அவர் தேவனுடைய குமாரன் என்கின்ற உணர்வு நமக்கு என்ன பண்ணல, இல்ல. வேதம் சொல்லுகிறது சங்கீதம் 144ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே, கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. கர்த்தர் நம்மை பாக்கியவான்களாய் வைத்திருக்கிறார். காரணம், நம்ம கிட்ட இருக்கிற ஞானம், நம்ம கிட்ட இருக்கிற ஆஸ்தி, நம்ம கிட்ட இருக்கிற அந்தஸ்து, நம்ம கிட்ட இருக்கிற பணம் இது அல்ல. அவரை நாம் தெய்வமாய் கொண்டிருக்கிறதே நாம் பாக்கியவான்கள். அல்லேலூயா. இப்போ அப்படிப்பட்ட தேவனுடைய குமாரனை அவர் நமக்காக கொடுத்திருக்கிறார். அந்த உணர்வு நமக்கு இருக்கணும். இயேசு கிறிஸ்துவை வெறும் என்ன பண்ணோம், நம்முடைய காரியத்திற்காக மட்டும், நம்முடைய ஜெபத்திற்கு பதில் வரணும், என்னுடைய பலவீனம் மாறணும், என்னுடைய சுகவீனம் மாறணும், அந்த லெவல்ல மாத்திரம் நம்ம என்ன பண்ணக்கூடாது, அவர் வைக்கக்கூடாது. அவர் தேவனுடைய குமாரன். ஒரு தேவனுடைய குமாரன் வெறும் பலவீனத்தை நீக்கவும், வெறும் சுகவீனத்தை நீக்கவும், வெறும் ஆசீர்வதிக்கவும் மாத்திரம் இந்த உலகத்துக்கு வரல. அவர் ஆத்துமாக்களை அவர் ரட்சிப்பதற்காக இந்த உலகத்திற்கு வந்தார். அந்த உணர்வு முதல்ல நமக்கு இருக்கணும். அவர் அழிந்து போகிற, பாவத்தில் இருக்கிற, அக்கிரமத்தில் இருக்கிற, மீறுதலில் இருக்கிற ஜனங்களை மீட்பதற்காக, பிசாசின் பிடியில் இருக்கிறவர்களை மீட்டெடுப்பதற்காக அவர் இந்த உலகத்திற்கு வந்தார். தன்னுடைய மகிமையை குறைத்து கொண்டு நமக்காக இந்த உலகத்திலே மனிதனாய் பிறந்து வாழ்ந்து சிலுவையில் எல்லாவற்றையும் நமக்காக செய்து முடித்த அந்த தேவனுடைய குமாரன் என்ற உணர்வும் எண்ணமும் நமக்கு இருக்கணும். அல்லேலூயா. நாம இந்த கால வேளையில இயேசு கிறிஸ்து சாதாரணமானவர் அல்ல நினைச்சுக்காதீங்க. நீ நம்ம சுவிசேஷம் அறிவிக்கும் போது அநேகர் என்ன பண்ணுவாங்க, எனக்கு தெரியுங்க இயேசு கிறிஸ்து நீங்க சொல்றீங்க அவர் பாவத்திற்காக மரிச்சாருன்னு, அவர் ரொம்ப நல்லவருங்க. அதோடு இல்ல, அவர் தேவனுடைய குமாரன். அவர் தேவனுடைய குமாரனா இருந்தாலும் அதை கொள்ளையாடின பொருளா எண்ணாமல் அவர் மரண பரியந்தம் நமக்காக தம்மை அவர் கீழ்ப்படுத்தினார், நமக்காக அவர் கீழ்ப்படிந்தார், நமக்காக தாழ்மையின் ரூபம் எடுத்தார். இப்படிப்பட்ட நல்ல தெய்வத்தை நாம் தெய்வமாய் கொண்டிருக்கிறோம்னா நம்மளாம் பாக்கியவான்கள். இன்னைக்கு எனக்கு அது இல்லை, எனக்கு இது இல்லை, நான் ஜெபிக்கிறேன் எனக்கு பதில் வரல, நான் ஜெபிக்கிறேன் எனக்கு பலவீனம் சரியாகல, நான் ஜெபிக்கிறேன் எனக்கு ஆசீர்வாதம் வரல, நான் ஜெபிக்கிறேன் எனக்கு அது வரல. அவரை நாம் தெய்வமாய் கொண்டிருக்கிறதே நாம் பாக்கியம் பண்ணிருக்கிறோம். அல்லேலூயா. அது வரல, இது வரல, அது சரியில்லை, இது சரியில்லை.
ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கியிருங்கள் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இயேசுவே தேவனுடைய குமாரன் என்கின்ற அந்த உணர்வு முதல்ல நமக்கு இருக்கணும். அதான் 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 15வது வசனம் சொல்லுகிறது, இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனில் தேவன் நிலைத்திருக்கிறார், அவனும் தேவனில் நிலைத்திருக்கிறான். அல்லேலூயா. இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று யார் ஒருத்தர் அறிக்கை செய்கிறார்களோ அவர்களுக்குள் தேவன் நிலைத்திருக்கிறார், அந்த மனிதனும் தேவனுக்குள் நிலைத்திருக்கிறார். இன்னைக்கு நாம அந்த எண்ணத்தை விட்டுட்டோம், அந்த தாட்டை விட்டுட்டு நாம என்ன பண்றோம்? என்னுடைய காரியத்திற்காக நான் ஜெபிக்கிறேன், என்னுடைய பலவீனமா நான் ஜெபிக்கிறோம், என்னுடைய சுகவீனமா நான் ஜெபிக்கிறோம், எனக்கு ஆசீர்வாதம் வேணுமா நான் ஜெபிக்கிறோம். இப்படிப்பட்ட அழிந்து போகிற உலக பொருட்களுக்காக நாம் இயேசுவை தேடுகிறவர்களாக அல்ல. அதற்காக மாத்திரம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வரல. அவர் தேவனுடைய குமாரன் என்கின்ற உணர்வு நமக்கு முதல்ல இருக்கணும். அவர் நம்மை நித்தியத்திற்கு கொண்டு போவார். அவர் நம்மை பாவத்திலிருந்து மீட்டெடுத்திருக்கிறார். அவர் நம்மை அக்கிரமங்கள், மீறுதல்கள், பிசாசின் பிடியிலிருந்து அவர் நம்மை மீட்டெடுக்கிற தெய்வமா இருக்கிறார் என்கின்ற உணர்வு முதல்ல நமக்கு இருக்கணும். அல்லேலூயா. அவர் ஆசீர்வதிக்கிற தெய்வம் மாத்திரம் அல்ல, அவர் நம்மை ரட்சிக்கிற தெய்வமா இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப அந்த பிசாசுகளுக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்க, இயேசுவே தேவனுடைய குமாரனே, உமக்கும் எமக்கும் என்ன? பேதுருக்கு, சீஷனா இருக்கிற பேதுருக்கு தெரிஞ்சிருக்குது. ஆனா இன்னைக்கு அவர் சொந்த ஜனங்களாய், நம்ம புறஜாதிகளா இருக்கிற நம்ம அவர் சொந்த ஜனமாய் தெரிந்து கொண்டிருக்கிறார். நமக்கு என்ன இருக்குல்ல, அநேக நேரங்கள்ல அப்படிப்பட்ட எண்ணமே வர்றது கிடையாது பாருங்க, அப்படிப்பட்ட உணர்வே வர்றது கிடையாது. நம்ம சாதாரணமான ஒரு தெய்வமாய் நம்ம என்ன பண்ணக்கூடாது, இயேசு கிறிஸ்துவை பார்க்க கூடாது. அவர் தேவனுடைய குமாரனாய் இருந்தார், அவர் தேவனுடைய குமாரனாய் இருக்கிறார். அந்த உணர்வு, அந்த எண்ணம் நமக்கு இருக்கும்போது, அவரே தேவனுடைய குமாரன் என்று நாம் அறிக்கை செய்யும் போது அவர் நமக்குள் நிலைத்திருக்கிறார், நாமும் அவருக்குள் என்ன பண்றோம், நிலைத்திருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப இந்த கால வேளையில இயேசுவே தேவனுடைய குமாரன் என்று ஒவ்வொரு நாளும் அறிக்கை செய்யும். இயேசுவே தேவனுடைய குமாரன் என்று ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணுவோம், அறிக்கை செய்கிறவர்களா நாம் இருக்கும்போது தேவன் எனக்குள் நிலைத்திருப்பார், நான் தேவனுக்குள் நிலைத்திருப்பேன். இந்த நாள்ல கூட இந்த வார்த்தையின்படி ஒவ்வொரு நாளும் நாம அறிக்கை செய்வோமானால் தேவன் நமக்குள் இருந்து பெரிய காரியங்களை செய்கிறவரா இருக்கிறார். நீங்கள் எதிர்பார்க்கிற ஆசீர்வாதத்தை மாத்திரமல்ல, நீங்கள் எதிர்பார்க்காத எல்லா காரியங்களும் அவர் நமக்காக செய்கிற தெய்வமா இருக்கிறார். அல்லேலூயா. இந்த வார்த்தை உங்களுக்கு நிச்சயமாய் பிரயோஜனமா இருந்திருக்கும். இயேசுவே தேவனுடைய குமாரன் என்று ஒவ்வொரு நாளும் அறிக்கை செய்வோம். ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.